பிரான்சில் பொது இடங்களில் உள்ள ATM இயந்திரங்களை பயன்படுத்தும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வங்கி கிளைகளுக்குள் அமைந்துள்ள ஏடிஎம்களை பயன்படுத்துவது நல்லது என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஹோத்சவா மாவட்டத்தில் உள்ள அனுசி பகுதியில் உள்ள ATM இயந்திரத்தில் நாற்பத்தைந்து வயதுடைய பெண் ஒருவர் அறுநூறு யூரோக்கள் பணம் எடுத்துள்ளார். இதனை அவதானித்து பதினோரு வயது சிறுவன் உட்பட மூன்று பேர் பெண்ணை பின்தொடர்ந்து சென்று பணத்தினை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். உடனடியாக அருகில் இருந்த போலீஸ் நிலையத்தில் பெண் முறைப்பாடு செய்ததற்கமைய சிசிடிவி கேமராக்களின் உதவியுடன் சந்தேக நபர்களான அறுபது வயதுடைய இருவர் மற்றும் பதினோரு வயதுடைய சிறுவனை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் ருமேனிய நாட்டைச் சேர்ந்தவர்களாகும். சந்தேக நபர்களிடமிருந்து நானூற்று எண்பத்தி ஐந்து யூரோக்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஏடிஎம்களில் பணம் எடுப்பவர்களை குறிவைத்து பணம் கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் பிரான்ஸ் முழுவதும் அதிகரித்துள்ளன. இந்த வங்கி கிளைகளுக்குள் அமைந்துள்ள ஏடிஎம்களை பயன்படுத்துவது நல்லது எனவும் வங்கி வளாகத்தில் திருடர்கள் கேமராக்களின் கோணங்களில் இருந்து தப்பிக்க முடியாது எனவும் போலீசார் கூறினர். இதன் மூலம் திருடர்கள் எளிதில் அடையாளம் காணப்படுவார்கள். பொது இடங்களில் உள்ள ஏடிஎம்களில் கொள்ளையிடுபவர்களை அடையாளம் காண்பதில் சிரமம் உள்ளதாக போலீசார் கூறினர். மேலும் வாகன நிறுத்துமிடங்களில் கட்டணம் செலுத்த வரும்போது உதவி செய்ய வரும் நபர்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.